இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்து இந்த கும்பராசியிலேயே வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமாக பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோன்னா தேம மர கன்றை தான் நடணும். அதுவும் பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுக்குரிய நட்சத்திரம். ஒன்று நீங்கள் வியாழக்கிழமையில் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த தேம மரக்கன்றை வந்து நட்டு வைத்து அதுக்குண்டான அந்த மஞ்சள் பட்டு துணியை வந்து சுற்றி விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க முதல் நாள் மட்டும். ஸோ இதை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, படிப்படியாக தடைகள் வந்து குறையிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, டீச்சிங் ரிலேட்டடில் வந்து நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, டீச்சிங் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயம் உங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.